எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பை மரியாதையை ஏற்றார். பல்வேறு துறைகளின் கீழ் இருபத்தி மூன்று பயனாளிகளுக்கு ஐந்து லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவான இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள அண்ணா காவல் அரங்க திடலில் குடியரசு தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனையொட்டி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்திவிட்டு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு துறைகளின் கீழ் இருபத்தி மூன்று பயனாளிகளுக்கு ஐந்து லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறையினர் மற்றும் அரசு அலுவலர்களுக்கு சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் ச சரக காவல்துறை துணைத் தலைவர் பொன்னி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம், மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ் மற்றும் அனைத்து துறை உயர் அதிகாரிகளும் அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.